ஹே காய்ஸ், இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது best mobile under 12,000 rupees. Video start பண்ண முன்னாடி உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். என்னடா, நீங்கள் உங்கள் கையில் ஒரு 12,000 ரூபா பட்ஜெட் இருக்குது, டக்குன்னு ஒரு மொபைல் வாங்கணும். என்ன மொபைல் வாங்குங்க? டக்குன்னு கமெண்ட்டில் சொல்லணும். வீடியோ பார்க்காம கமெண்ட்டில் சொல்லணும். நான் ஏன் ரொம்ப ஆர்வமாக கேட்குறேன்னா, நீங்கள் சொல்கிற மொபைலை நான் கரெக்டாக சொல்கிறேனா அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா ஒரு நல்ல மொபைலை நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க, அதே மொபைலை நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா நான் கரெக்டாக பிக் பண்ணியிருக்கேன் அப்படின்றது அர்த்தமாகும். ஸோ ரொம்ப ஆவலாக இருக்கேன், டக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிருங்க. உங்களோட பட்ஜெட் ரொம்ப டைட்டாக இருக்குது, கம்மி ப்ரைஸில் ஒரு மொபைல் தேடி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கானதாக இருக்கும். இந்த வீடியோவில் 12,000 ரூபாய்க்குள்ளே நீங்கள் மொபைல் வாங்கணும் அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கிற 5G phones 5 phones கொண்டு வந்திருக்கேன். ஸோ என்னென்ன மொபைல்ஸ், அந்த மொபைலில் என்னென்ன இருக்குது, எதனால இந்த மொபைல் கொண்டு வந்திருக்கேன் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். இங்கே நான் எடுத்திருக்க மொபைல்ஸில் கண்டிப்பாக ஃபுல் HD plus display இருக்கணும் அப்படின்ற மாதிரி ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்து ரிஃப்ரெஷ் ரேட் இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும். ஃபாஸ்ட் சார்ஜிங் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி இப்போ 5G இல்லாமல் ஒன்றுமே இல்லை. ஸோ அதனால் 5G ஃபோனாக இருக்கணும். கூடவே வந்து ரேமை விட இன்டர்னல் மெமரி அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. ரேம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட யூஸ் பண்ணிடலாம். இன்டர்னல் மெமரி கம்மியாக இருந்ததுன்னா அதிக டைமில் மெமரி ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் இன்டர்னல் மெமரி 128 GBயாவது இருக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணிடுங்க. ஸோ நம்ம சொல்கிற இந்த மொபைல்ஸ் எல்லாம் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பின்னால் மொபைல் நல்லா இல்லையே அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்காது. என்னென்ன மொபைல்ஸ்ன்றதை பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வருது ரியல்மிலேருந்து. ரியல்மியோட ரியல்மி 12X. இந்த 12X அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 GB 128 GB கரெக்டாக 12,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் உங்களால் வாங்கிட முடியும். ஆஃபர் எதுவும் இல்லாமல் டேரெக்டாக 12,000 ரூபாய்க்கு வாங்க முடியுங்க. ஸோ இங்கே ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நல்லா தான் பண்ணியிருக்காங்க. 6.72 inches 120 Hz LCD display கொடுத்துருக்காங்க. கூடவே மீடியாடெக் கூட டிமென்சிட்டி 6100+ அப்படின்ற ப்ராசரோட இங்கே டெடிகேட்டட் SD card slot கொடுத்து 50 MBக்கான டுவெல் கேமரா செட்டப், ஃப்ரண்ட்ல 8 MP camera, stereo speakers இருக்குது. சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரோட 5000 mAh battery, 45 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வருது. இந்த மொபைலில் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி எதுவும் இல்லைங்க. ஆனால் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது. ஃபுல் HD plus display, ஒரு நல்ல ரிஃப்ரெஷ் ரேட்டோட கிடைக்குது. பெரிய பேட்டரி இருக்குது. பர்ஃபார்மன்ஸுமே நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசர் இருக்குது. இங்கே கேமரா மட்டும், ஃப்ரண்ட் கேமரா மட்டும் கொஞ்சம் அதிக ஹையாக கொடுத்துருக்கலாம். ஸோ அதை மட்டும் சொதப்பிட்டாங்க. மற்றபடி 12,000 ரூபாய்க்கு ஒரு பெஸ்ட்டான மொபைலாக இருக்கும். இந்த லிஸ்ட்டில் அடுத்து வர்றது போக்கோவோட போக்கோ M6 Pro. உங்களோட பட்ஜெட் ரொம்ப டைட், கம்மி ப்ரைஸ் தான் அப்படின்னா கண்ணை மூடி இதை வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இது செட் ஆகுங்க. ஏன்னா இதில் குறை அப்படின்னு எனக்கு பெருசாக எதுவுமே பண்ணல. இதனோட 6 GB 128 GB வேரியண்ட்டை இப்போ வாங்கினீங்கன்னா கரெக்டாக 10,000 ரூபாய்க்கு வாங்கலாம். ஒரு வேளை பின்னால் விலை அதிகமாக வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் பார்க்குற சமயம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ 10,000 ரூபாய்க்கு இதில் வந்து 6.79 inches full HD plus LCD 90 Hz refresh rate உள்ள டிஸ்பிளே கொடுக்குறாங்க. கூடவே கொரில்லா கிளாஸ் ப்ரொடெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் கிளாஸ் பில்டில் வருது. ஸ்னாப்ட்ராகனோட 4 Gen 2 ப்ராசரோட 50 MBக்கான dual camera setup, 8 MP front camera, side mounted fingerprint sensor, 5000 mAh battery, 18 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வருது. ஸோ இங்கே என்ன நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மொபைல் நான் குறைய சொல்ல மாட்டேன். எல்லாமே தேவையான எல்லா விஷயங்களும் பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க இந்த ப்ரைஸிங்கில். ஒரு வேளை ரியல்மியோட கம்பேர் பண்ணும்போது மட்டும் வேணால் இதில் வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம், ரிஃப்ரெஷ் ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி விலை கம்மியாக இருக்குது. ஆனால் இங்கே பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரியல்மியை விட ஒரு பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும் அப்படின்றதுல மாற்றமே இல்லை. கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸோட போக்கோவோட M2 Pro உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறதுலே தி பெஸ்ட்டான மொபைல். ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன தெரியுமா? அதை அடுத்து சொல்கிறேன். இது வந்து விவோவோட விவோ T3X அப்படின்ற மொபைல். நல்ல மொபைல் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல மொபைல் தான். விவோடது கூட வேற என்ன நல்லா இல்லைன்றதை சொல்லியே ஆரம்பிச்சிடுறேன். இது கொஞ்சம் விலை அதிகங்க. இதனோட 4GB 128GB 13,500 ரூபா, எக்ஸ்ட்ரா 1500 ரூபா வருது. கொஞ்சம் ப்ரைஸ் அதிகம் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நானே நிறைய சமயத்தில் டெலகிராமில் 12,000 ரூபா அதுக்கு கீழே ஷேர் பண்ணியிருக்கேன், வாங்க முடியுங்க. நீங்கள் சைடில் பார்க்குறீங்களா, இதான் நம்மளோட டெலிகிராம் சேனல். ரெகுலராக வர ஆன்லைனில் வர ஃப்ளிப்கார்ட், அமேசான், ஏஜியோ, மைண்ட்ரா போல் எல்லா ஆன்லைன் சைட்டில் வர ஆஃபர்ஸையும் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். 1,60,000 ப்ளஸ் மெம்பர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை கம்மி விலையில் வாங்கி அவங்களோட மணி சேவ் பண்ணிட்டு இருக்காங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிடிக்குங்க, செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அடிக்கடி செக் பண்ணி பார்த்து தேவையான ப்ராடக்ட் வாங்கி உங்களோட மணியை சேவ் பண்ணிக்கோங்க. என்னென்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.72 inches LCD 120 Hz refresh rate உள்ள டிஸ்பிளே, ஸ்னாப்ட்ராகனோட 6 Gen 1 அப்படின்ற ப்ராசர், 50 MPக்கான dual camera setup, 8 MP front camera, side mounted fingerprint sensor, 6000 mAh battery, 45 வாட்கான fast charging support கிடைக்குது. இங்கே நல்லா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த ப்ராசர் 6 Gen 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே தி பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசர். இந்த லிஸ்ட்டில் நம்ம பார்க்கும்போது ஒரு 15,000 ரூபாய் மேலே இருக்கிற மொபைல்ஸில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கான ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் புஷ் பண்ணக்கூடிய ப்ராசருங்க. ஸோ அதனால் இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸிங் நீங்கள் வந்து கார்டை யூஸ் பண்ணி தான் ப்ரைஸிங்கை கம்மி பண்ண முடியும். மற்றபடி உங்களுக்கு ஓகே அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து உங்களுக்கு சாம்சங் ஃபோன் வேணும் அப்படின்னா மட்டும் இதை செலக்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்குது. சாம்சங்கில் அப்படின்னு பார்க்கும்போது கூட நல்லா தான் இருக்குது. சாம்சங்கோட சாம்சங் F15 சமீபமாக லான்ச் ஆன மொபைல். உங்களால் 4GB 128GB கரெக்டாக 12,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் வாங்க முடியும். நிறைய நல்லா இருக்குது. குறிப்பாக அதனோட டிஸ்பிளே, உங்களுக்கு டிஸ்பிளே எக்ஸ்பீரியன்ஸ் தான் முக்கியம் அப்படின்னா இந்த மொபைல் எடுக்கலாம். 6.6 inches super AMOLED 90 Hz refresh rate உள்ள டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பார்த்த லிஸ்ட் ஃபுல்லாக LCD தான். இவங்க மட்டும்தான் AMOLED display கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மீடியாடெக்கோட Dimensity 6100+ அப்படின்ற ப்ராசரும் குறை சொல்கிற மாதிரி இருக்காது. 50 MPக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், ஃப்ரண்டில் 13 MP front camera, side mounted finger sensor, 6000 mAh battery, 25 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வருது. நம்ம விவோலையும் 6000 mAh தான் பார்த்துருந்தோம். ஸோ ஓவராலாக நல்லா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்ஜர் பாக்ஸில் வராது. மற்றபடி சாம்சங் இதை குறையே சொல்ல முடியாது. சாம்சங்கோட one of the best mobile அப்படின்னு சொல்லலாம். ஸோ 12,000 ரூபாய் உங்களோட பட்ஜெட், ஒரு சாம்சங் மொபைல் தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக F15 நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. அடுத்து மோட்டோவோட மோட்டோ G34. So இந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மைனஸ் இருக்குது. என்னன்னா இதில் வந்து 6.5 inches HD+ டிஸ்பிளேயோட வருது. 120 Hz refresh rate கொடுத்துருக்காங்க. ப்ராசருக்கு 695 கொடுத்துருக்காங்க. 50 MPக்கான dual camera setup, 16 MP front camera, 5000 mAh battery, ஒரு 18 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. ஓவராலாக இந்த மொபைலில் HD display அப்படின்னு பார்க்குறது இந்த மொபைலோட மேஜர் நெகட்டிவாக பார்க்குறேன். அப்படின்னு நான் செலக்ட் பண்ணதுக்கான ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து இதனோட பர்ஃபார்மன்ஸ் 695 அப்படின்றது ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசர். இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக இந்த பர்ஃபார்மன்ஸ்க்காக இந்த ப்ராசர் எடுக்கலாம். நம்ம பார்த்த 4 Gen 2 விட இதனோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஸ்லைட்டாக பெட்டராக இருக்கும். அடுத்து இதனோட சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ். உங்களுக்கு ஒரு கிளியரான சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், ஒரு ஸ்டாக் ஆண்ட்ராய்ட் ஃபீல் வேணும் அப்படின்னா இந்த மொபைல் தவிர வேறு ஆப்ஷன் கிடையாதுங்க.
ஸோ உங்களுக்கு ஃபுல் HD போகணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்னா மட்டும் இந்த மொபைல் போய்க்கோங்க. என்னோட 4GB 128GB 11,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்லேயே உங்களால் வாங்கிக்க முடியும். ஒரு ஓகேயான டீல் தான். ஸோ யாருக்கு தேவை இந்த மொபைல் அப்படின்றத பார்த்து வாங்கிக்கோங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இதை தவிர உங்களுக்கு ஏதாவது மொபைல் தெரியுமா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சொன்ன லிஸ்ட்டை எந்த மொபைலை நீங்கள் எடுப்பீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.